முதல்ல இல்லையா வழக்கு நிலுவையில் இருக்கு.
அது படத்துக்கு.
இப்ப நான் கேட்கிறேன், அப்படின்னா இப்ப இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அப்ப வெளியுறவு செயலாளர், அவர் என்ன சொல்றாரு? இலங்கைக்கு அருகையில் உள்ள கச்சத்தீவை கொடுத்தது நியாயம் என்றார். நியாயப்படுத்தி பேசியிருக்கார். ஆர்டிஐல இருக்கு எங்க கிட்ட. முகுல் ரோஹித் இந்த தேசத்துடைய அட்டார்னி ஜெனரல், அவர் என்ன சொல்லுகிறார்? யுத்தம் நடத்தியா அந்த இடத்தை பெற முடியும், அது கொடுத்தது கொடுத்ததுதான், அதற்கு பதில் நாம் ஏராளமான இடங்களை பெற்றிருக்கிறோம் என்று சில இடங்களில் தெரிஞ்சோ தெரியாமலேயோ பாஜகவுடைய தலைவர்கள் அன்னை இந்திரா காந்தியுடைய பெருமையை பேசத்தான் செய்கிறார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்களும் எங்களோடு கூட்டணியில் இருந்தீர்கள். உங்களுடைய தலைவர் மக்கள் திலகமும் காங்கிரசோடு கூட்டணியில் இருந்தார். அம்மையார் அவர்களும் எங்களோடு கூட்டணியில் இருந்தார்கள். அப்பொழுது எல்லாம் நீங்கள் ஏன் வாய் திறக்கவில்லை என்று நாங்கள் அப்படி கேட்பதற்கு தயாராக இல்லை. எல்லோரும் முயற்சி செய்வோம். மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை வெற்றி பெற செய்வோம். கச்சத்தீவை மீட்டெடுப்போம்.
அப்பொழுது காங்கிரஸ் கொடுக்கும் பொழுது இங்க வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் இருந்தாரு. அவருக்கு தெரிஞ்சுதான் காங்கிரஸ் கொடுத்ததா இல்ல தெரியாம கொடுத்ததா? உள்ள டிபேட் போது அது திரும்ப வந்தது.
அது வந்து வெளியுறவு துறைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அப்ப இருந்த முதலமைச்சருக்கு தான் தெரியும்.
ஆமாம், அது
ஆனா ஒண்ணு மட்டும் பத்திரிகையாளர்கள்லாம் நீங்க ஆய்வு பண்ணுங்க, தயவு கூர்ந்து.
தெரியாம வச்சுக்க முடியாது.
நீங்களாம் மெத்த படித்தவர்கள் எல்லாரும் இங்க நிக்கிறவங்க எல்லாம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு வானம் பார்த்த பூமியை ஒரு சின்ன இடத்தை கொடுத்துட்டு அன்னை இந்திரா காந்தி இந்தியாவிற்கு எத்தனை லட்சம் ஏக்கரை பெற்றெடுத்திருக்கிறார். ஒரு அக்ரிமெண்ட்டை பார்க்க கூடாது, ரெண்டு அக்ரிமெண்ட் ரெண்டு அக்ரிமெண்ட்டை பார்க்கணும்.
இல்ல அன்னைக்கு செய்தது சரி, அன்னைக்கு செய்தது உங்களுக்கு உங்களோட பார்வையில சரினா இப்ப இல்ல இப்ப மீண்டும் கட்சி மீட்கணும்னு சொல்றீங்களா?
இப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான். இல்ல இல்ல நாங்க எப்பவுமே அதை வித்ரா பண்ணலாம். அப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான்.
இப்போ சரிதான்.
ஆனா மீனவர்கள் வந்து கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டா நாங்க சுதந்திரமா மீன் பிடிக்க முடியும், எங்க வலையை கிழிக்க மாட்டாங்க, எங்க படகை சாதாரண படகு யாரும் ஒருத்தரும் சொல்லல. மீட்டெடுப்பது நம்முடைய கடமை, மீட்டெடுக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்திரா காந்தி ஒருபோதும் தவறு செய்யவில்லை என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்வார்கள்.
தவறு.
அவர்கள் தெரியும். நீ பத்திரிகையாளர், நீங்க பாங்க, போயிட்டு வந்து வெஜ் பேங்க்னு போடுங்க. இந்திரா காந்தியோட உடன்படிக்கை எத்தனை லட்சம் ஏக்கர், அங்க இருக்கிற கனிம வளங்கள் என்ன, அங்க இருக்கிற பல்லுயிர்கள் விலை மதிக்க முடியாதது.
இல்ல இதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்க. பொலிட்டிக்கலா கேக்குறப்ப கலைஞருக்கு தெரிஞ்சுதான் காங்கிரஸ் கொடுத்ததா இல்ல கலைஞருக்கு தெரியாம கொடுத்ததா?
ஏங்க அவரே அவரே வந்து ஒரு கமிட்டியை போட்டு பேராசிரியர், சட்ட பேராசிரியர் போட்டு எல்லாம் வாதம் பண்ணியிருக்கார்.
இந்த ரெண்டே கேள்விதான்.
செழியன் வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கார். சாப்டர் ஃபைவ் என்ன சொல்லுது அந்த சட்டத்துல, தீர்மானத்துல? சாப்டர் சிக்ஸ் என்ன சொல்லுது? சாப்டர் ஃபைவ் ரொம்ப தெளிவா இந்திய மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் அந்த இடத்தில் மீன் பிடிக்கலாம், அந்தோனியார் கோவிலுக்கு விசா இல்லாமல் சென்று வரலாம், பருத்தி வலைகள், அப்போ பருத்தி வலைகளை காயப்படலாம்னு அந்த ஆக்ட்ல சொல்லுது.
திருவிழா.
சாப்டர் ஃபைவ். சாப்டர் சிக்ஸ் என்ன சொல்லுது?